kovai மாவட்டம் மதுக்கரை வட்டத்துக்குட்பட்ட திருமலையாம்பாளையம் பேரூராட்சியின் மன்ற கூட்டம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நேரு கல்விக் குழுமம் நான்கு கோடி ரூபாய் சொத்து வரி பாக்கி வைத்துள்ளதால் அவர்களின் புதிய கட்டிடங்களுக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இரண்டாவது வார்டு கவுன்சிலர் வழக்கறிஞர் ரமேஷ்குமார் கூறுகையில்,
kovai மாவட்டம் மதுக்கரை வட்டம் திருமலையம்பாளையம் பேரூராட்சி ரெண்டாவது வார்டு கவுன்சிலர் ரா ரமேஷ்குமார். இன்னைக்கு திருமலையம்பாளையம் பேரூராட்சியில் மன்ற கூட்டம் நடந்தது. இந்த திருமலையம்பாளையம் பேரூராட்சியில் நடந்த மன்ற கூட்டத்தில் முக்கியமான ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம். அந்த தீர்மான நகல் வாங்குறதுக்கு காலையில் பதினோரு மணிக்கு உள்ளே வந்தது. ஆறு மணி நேரம் வெயிட் பண்ணி இன்னும் இப்போ அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி நகல் வாங்கியிருக்கோம். அது என்ன தீர்மானம் அப்படின்னா, இந்த பேரூராட்சியில் செயல்பட்டு வரக்கூடிய Nehru college of educational and charitable ட்ரஸ்டினுடைய பல்வேறு சுயநிதி கல்லூரிகள் மற்றும் சுயநிதி பள்ளி பேரூராட்சிக்கு எந்த ஒரு சொத்து வரியும் செலுத்தாமல் இயங்கிட்டு வருது. இவங்க செலுத்த வேண்டிய சுமார் நாலு கோடி சொத்து வரி நிலுவையில் இருக்கிறதுனால திருமலையம்பாளையம் பேரூராட்சியில் எந்த ஒரு வளர்ச்சி பணிகளும் செய்ய முடியாமல் இருக்குது. திருமலையம்பாளையத்தில் இருக்கக்கூடிய பதினஞ்சு வார்டு மக்களும் சேர்ந்து செலுத்தக்கூடிய சொத்து வரி மற்றும் குடிநீர் வரி பார்த்தா வெறும் தொண்ணூறு லட்சம் ரூபாய் தான். இது இந்த தூய்மை பணியாளர்களுக்கான சம்பளம், மின் விநியோகத்துக்கான பணம், குடிநீர் விநியோகத்துக்கான கட்டணம்னு இதுக்கே கொடுக்கறதுக்கு சரியாக இருக்கும். மற்ற வளர்ச்சி பணிகளுக்கு ஒவ்வொரு தடவையும் தமிழ்நாடு அரசுடைய சிறப்பு நிதியை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்குது. அதனால இந்த கல்லூரி செலுத்த வேண்டிய சொத்து வரி நிலுவையை உடனடியாக செலுத்தணும். அவங்க அந்த இதை செலுத்துகிற வரைக்கும் அவங்களுக்கு கூடுதலாக எந்த ஒரு கட்டடம் கட்டுறதுக்கோ கூடுதல் தளம் அமைப்பதற்கோ அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு தான் பேரூராட்சி மன்றத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கவுன்சிலர்களும் சேர்ந்து ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம். இப்போது திருமலையம்பாளையத்தில் இயங்கிட்டு வரக்கூடிய இந்த Nehru college of educational trust வந்து காளியாபுரம்ங்கிற இடத்துல நேரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் நடத்திட்டு வராங்க. இவங்க ஏற்கனவே அனுமதி வாங்கி ரெண்டு தளம் வரைக்கும் கட்டியிருக்கிறாங்க. இப்போ கூடுதலாக அடுத்த ரெண்டு தளம் கட்டுறதுக்காக அனுமதிக்கு வந்திருக்காங்க. இவங்க ஏற்கனவே வாங்கின கட்டிட அனுமதிக்கு எந்த ஒரு சொத்து வரியும் கட்டாமல் இருக்கிறதுனால புதுசாக அனுமதி கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம். தனிப்பட்டு இந்த கல்வி நிறுவனத்து மேலே எங்களுக்கு எந்த ஒரு வெறுப்பும் கிடையாது. எங்கள் ஊரினுடைய வளர்ச்சி பணி இந்த சொத்து வரி செலுத்தாமல் இருக்கிறதுனால பாதிக்கிறதுங்கிறதுக்காகத்தான் இந்த தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம். இவங்க சொத்து வரியை முழுமையாக செலுத்திட்டா இங்கே பேரூராட்சி அடுத்த கட்டத்துக்கு வந்துடும். இந்த பதினஞ்சு வார்டுகளையும் வளர்ச்சி பணி சிறப்பாக நடைபெறும். ஒட்டு மொத்தமாக வரக்கூடிய வரி வருவாயே தொண்ணூறு லட்சம், இவங்க மட்டும் செலுத்த வேண்டிய தொகை நாலு கோடிங்கும் போது அப்போ எத்தனை மடங்கு வளர்ச்சி பணி தடைப்பட்டிருக்குதுன்னு உங்களுக்கே புரியும். வாக்களித்த மக்களுக்கு உண்மையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கோம். இந்த தீர்மானம் நிறைவேற்றுனதுனால இந்த கல்லூரி அவங்களுடைய வரித்தொகையை செலுத்தினா எல்லா வார்டுலையும் வளர்ச்சி பணிகள் விரைவாக நடக்கும். இந்த கல்லூரி வந்து விரைந்து அவங்களுடைய சொத்து வரியை செலுத்தணுங்கிறது மட்டும்தான் எங்களுடைய நோக்கம். அதுக்கான தீர்மானம் இன்னைக்கு நிறைவேற்றிருக்கோம். இதுக்கு உடனிருந்த பே சக பேரூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கும் பேரூராட்சி மன்ற தலைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.